தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதத்திற்குண்டான ராசி பலன் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த புரட்டாசி மாசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு அவதரித்த மாசம் அப்படிங்கிறதால இந்த மாசம் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாசம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த புரட்டாசி மாசம் 4ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது. அன்றைய தினம் குடும்பத்தோட போய் சிவாலயங்கள்ல இரவு தங்கி சிவபெருமானை வணங்குனீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் நீங்கிரும். அன்றைய விடியல் அப்படிங்கிறது சூரிய உதயத்தை நீங்க ஆலயத்துல உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களோட வாழ்க்கையோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் தீரும். இது மாதிரி புரட்டாசி 5ஆம் தேதி மகளாய அமாவாசை, அதாவது இருக்கிற அமாவாசையிலே சிறந்த அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்துல குலதெய்வ கோயிலுக்கு போய் வணங்குங்க. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை முறையா செஞ்சுட்டு அன்றைய தினம் ஏழைகளுக்கு நீங்க செய்யக்கூடிய அன்னதானம் அப்படிங்கிறது ஒரு 108 கும்பாபிஷேகத்தை பார்த்த பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட பெருமை மிக்க இந்த புரட்டாசி மாசத்துல கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறதும் நல்லாவே இருக்கு. கிரகங்களோட ராஜா சூரியன் கன்னிராசியில இந்த மாசம் முழுக்க புதனோட வீட்டுல இருக்க போறாரு. செவ்வாய் துலா ராசியில சுக்கிரனோட வீட்டுல இருக்கார். புதன் கன்னிராசியில ஆட்சியாவும் உச்சமாவும் இருக்காரு. 13ஆம் தேதி துலா ராசிக்கு போறார். சுக்கிர பகவான் சிம்ம ராசியில இருக்கார். மாச கடைசியில 24ஆம் தேதி கன்னி ராசிக்கு போய் நீசமடைகிறார். குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. சில பேர் இந்த மாசத்துல குரு பகவானோட அதிசார பயிற்சி இருக்குன்னு சொல்லுவாங்க, அது வந்து கிடையாது. ஐப்பசி மாசம் 1ஆம் தேதி தான் குரு பகவானோட அதிசார பயிற்சி. அதோட பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தனியா ஒரு வீடியோல கொடுக்குறேன். சனி பகவான் மீனராசியில வக்கரம் அடைஞ்சிருக்காரு. ராகு கும்பராசிலையும் கேது சிம்ம ராசிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாச தொடக்கத்திலேயே உங்களுக்கு குருச்சந்திர யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்தோட இந்த மாசம் அப்படிங்கிறது தொடங்குது. இது ஒரு வரவேற்கத்தக்க மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குருச்சந்திர யோகம் எங்க விழுவுது அப்படின்னா 9வது இடத்துல, அதாவது மிதுன ராசியில புதனோட வீட்டுல குரு இருக்காரு. அங்க போய் மாச தொடக்கத்துல சந்திரன் இருக்க போறாரு. அப்ப இந்த குருச்சந்திர யோகம் 9வது வீட்டுல ஏற்படுது. ஓடுனவனுக்கு 9ல குரு அப்படிம்பாங்க. 9ல குருச்சந்திர யோகம் இருந்துருச்சு அப்படின்னு வச்சுங்களேன், இதை விட ஒரு அற்புத மாற்றம் அப்படிங்கிறதே இல்லை. முதல்ல என்ன லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னா, வாகன யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற லட்சியத்தோட இருந்திருந்தீங்க, இல்லை ஒரு திட்டம் இருக்கு, எவ்வளோ நாளைக்கு தாண்டா நம்மளும் ஓட்ட சைக்கிளே ஓட்டிக்கிட்டு இருக்கிறது, ஒரு பழைய வண்டி ஒன்று வச்சிருக்கேன், அது அடிக்கடி ரிப்பேர் ஆகிடுது, ஒரு புது வண்டி வாங்க முடியல, இல்லை பைக் வச்சிருக்கேன், எப்படியாவது ஒரு கார் வாங்கி போடலான்னு பார்த்தேன், பிள்ளைங்கெல்லாம் பெருத்து போச்சு, இழுத்துட்டு பைக்கில் போக முடியல, பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் அவரவருக்கு ஒரு ஆசை அப்படிங்கிறது இருக்கும். சில பேர் நடந்தே போயிட்டு இருப்பாங்க, சைக்கிள் வாங்குறது தான் அவங்களோட லட்சியமா இருக்கும். அந்த மாதிரி வாகன யோகம் அப்படிங்கிறது நிச்சயமா இந்த மாசத்துல இருக்கு. அதாவது சும்மா நடந்து போறவங்க நேரா BMW car வாங்கி ஓட்ட போறாங்க அப்படின்னு நான் சொல்லலை, சரியா புரிஞ்சுக்கணும், விளங்கிக்கணும். என்னன்னா, நடந்து போறவங்க ஒரு சைக்கிள் வாங்கலாம், சைக்கிளில் போறவங்க ஒரு பைக்கு, பைக்கில் போறவங்க ஒரு நல்ல பைக்கு, கார் வாங்கணும்னு நினைக்கிற அந்த அளவுக்கு அவங்கவுங்க வசதிக்கு தக்கன நிச்சயமான வாகன யோகம் அப்படிங்கிறத இந்த மாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். அப்படிப்பட்ட அமைப்பு தான். அதோட ராசிநாதன் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு அதிபதி, ரெண்டுமே சுக்கிரன் தான். அவர் எங்க இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில சூரியனோட வீட்டுல லாப வீட்டுல உட்கார்ந்துருக்காரு, அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இப்ப காசு பணத்துக்கு பஞ்சம் அப்படிங்கிறதே இல்லை. மனதளவுல நினைச்ச எந்த ஒரு விஷயத்தையுமே மறுநொடியே செய்யலாம். இன்னைக்கு இதை வாங்கணும் அப்படின்னு நினைச்சோன்னா போய் டக்குன்னு வாங்கிடலாம். நம்ம கையில 10 ரூபா காசு இருக்கும். ஒரு கடைக்கு போறோம், ஒரு நல்ல பேண்ட் சட்டை இருக்கு, இல்ல நல்ல புடவை ஒன்று இருக்கு, விலையை எடுத்து பார்த்தா 5000 இருக்கும். சரி பரவாயில்ல வாங்கிறோம் விடு, நம்மகிட்ட தான் காசு இருக்கே அப்படின்னு. ஏன்னா காசு இருந்தாதான் அதை வாங்க முடியும். இல்லைன்னா 5000 என்கிட்ட 2000 தான் இருக்கு, சரி விடு வேற பார்ப்போம், அந்த மாதிரி போகும் இல்லையா? அப்ப இந்த மாசம் உங்ககிட்ட பணப்புழக்கம் நல்லா இருக்கும். இது மாதிரி வர வேண்டிய பாக்கிலாம் வசூலாயிடும். அது ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். வரவே மாட்டான் ஒருத்தண்ட மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுறேன், எங்க இந்த பணத்தெல்லாம் நான் வாங்குறது அப்படி இருந்த நிலைமை மாறி இந்த பழைய பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். அதுமாரி அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கேன், ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு தேர்வு எழுதியிருக்கேன்னா இப்போ அதில் உங்களுக்கு முடிவு சாதகமாக வரும். தேர்ச்சி பெற்று நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டத்தில் தேர்வு ஏதாவது வந்தாலும் நீங்கள் எழுத முயற்சி செய்யலாம், வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லை யாரோ ஒரு அதிகாரியை பார்க்குறேன், அரசியல்வாதியை பார்க்குறேன், மந்திரியை பார்க்குறேன், ஒரு ரெக்கமெண்டேஷனை வச்சு வேலைக்கு போகிறேன், போவோம் வரேன், அப்படி மாதிரி ஏதாவது முயற்சி இருந்தால் கூட செஞ்சு பார்க்கலாம். வாய்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது மாதிரி சில பேர் அரசு துறையில் தற்காலிக ஊழியராக இருப்பாங்க. பல வருஷமாக அப்படியே டெம்பரவரியாகவே என் காலத்தை ஓட்டிவிட்டேன், பர்மனெண்ட் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் இப்போ முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா பர்மனெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இது மாதிரி அரசு வேலையிலேருந்து நீக்கப்பட்டவர்கள், அரசு வேலையில மனமாச்சரியங்களோட வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே பணியிட சூழல் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இப்போ பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் கூட நான் குற்றமற்றவன்னு நிரூபித்து மறுபடியும் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதோட வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், இங்கே இருக்கவே பிடிக்கல, உள்ளவங்களாம் கத்திட்டு கிடக்குறான், மேல்மட்டத்தில் உள்ள அதிகாரி, சக ஊழியர்களோட ஆதரவு இல்லை, இப்படி இருந்தவங்க எல்லாமே இதுக்கு மேலே ரொம்ப சாதகமான ஒரு சூழல் அப்படிங்கிறத அனுபவிப்பீங்க. அதுமாரி இந்த மாதம் தொடங்கி மொதல் இருந்து கடைசி வரைக்கும் துலா ராசியான உங்களோட சொந்த ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். இது ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது தான். பொருளாதார நிலை சிறப்பா இருக்கும். புகழ்பெற்ற மனிதர்களோட சந்திப்பு கிடைக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்கும். எதையும் நம்மளால சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்ககிட்ட இருக்கும். அது மாதிரி மாச தொடக்கத்துல புதன் உச்சமடைஞ்சு கன்னிராசியில ராசிக்கு விரைய வீட்டுல இருக்காரு. 13 தேதி வரைக்கும் அங்கதான் இருக்காரு. ஒரு விரைய வீட்டுல இருக்கிறதால சில பேருக்கு வந்து வாங்கி போட்ட சொத்தை விற்க வேண்டிய சூழல் வரலாம். இல்லைன்னா விரைய செலவு அப்படிங்கிறது ஏதாவது வரும். 13 நாள் கொஞ்சம் கை காசை எண்ணி எண்ணி தான் செலவு பண்ணணும். 13ஆம் தேதிக்கு மேல உங்களோட சொந்த ராசிக்கே அவர் வந்துடுறாரு. அப்ப ரொம்ப ஒரு நல்ல நேரம் அப்படின்னு இதை நாம சொல்லலாம். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, இது எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். கவலைப்பட தேவையில்லை. அதோட முக்கியமான விஷயம், சனி பகவான் உங்களோட ராசிக்கு 6வது வீட்டுல லேசா வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப எதிரிகளோட பலம் அப்படிங்கிறது இதுக்கு மேல குறைய ஆரம்பிக்கும். சனி வக்கர காலகட்டத்துல எதிரிகளோட கை கொஞ்சம் ஓங்கின மாதிரி நீங்க யோசிச்சு பார்த்துருப்பீங்க, என்ன வர வர கொஞ்சம் தப்பு நடக்கிற மாதிரி தெரியுதே அப்படிங்கிற மாதிரி. ஆனா இதுக்கு மேல அது இருக்காது. எதிரிகளோட பலம் அப்படிங்கிறது குறைய தொடங்கும். நீங்க கவலைப்பட தேவையில்லை. அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாச கடைசியில 24ஆம் தேதி ராசிநாதன் சுக்கிரன் நீசம் அடைகிறாரு. கன்னிராசிக்கு வந்து விரைய வீட்டுல வந்து நீசம் அடைகிறார். அப்ப அடிக்கடி உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். பெண்வழி பிரச்சனைகள் அலமோதும். அதனால அலுவலகமா இருந்தாலும் சரி, பயணம் பண்ற இடமா இருந்தாலும் சரி, சக ஊழியர்களா இருந்தாலும் சரி, மாற்று பாலினத்தவற்றை பழகும்போது ஆணா இருந்தா பெண்ணுகிட்ட, பெண்ணா இருந்தா ஆணுகிட்ட கவனமா பழகணும். கொஞ்சம் நக்கல் நையாண்டி பேச்செல்லாம் மாச கடைசியில வச்சுக்கிட்டா தேவையில்லாத பிரச்சனை வரும். நம்ம வெள்ளந்தியா பேசியிருப்போம், அது தவறா புரிஞ்சுக்கப்படும். அதனால கவனமா இருக்கணும். இந்த மாசம் 4ஆம் தேதி மகா சிவராத்திரி. நேரா போய் குடும்பத்தோட சிவாலயத்துல தங்கிருங்க. அன்னைக்கு முழுக்க கண் விழிச்சு சிவபெருமானை வணங்கிக்கிட்டே இருங்க. ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும். முடிஞ்சவங்க அன்னைக்கு திருவண்ணாமலை போய் கிரிவலம் அப்படிங்கிறத போகலாம். அன்னைக்கு கிரிவலம் அப்படிங்கிறது முறைப்படி கிடையாது. ஆனா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கிரிவல பாதையில நாம தியானம் செய்யலாம். அதோட அடுத்த 5ஆம் தேதியே, 4ஆம் தேதிக்கு அடுத்து 5ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா மகளாய அமாவாசை வருது. அன்னைக்கு போய் ஏதாவது புனித நதி, தமிழ்நாட்டில் ஒரு காவிரி இல்லையோ, இல்லை போக முடியாது அப்படின்னா ஊர்ல இருக்கிற ஒரு குளத்தங்கரையிலையோ நல்லா நீராடிட்டு குலதெய்வ பிரார்த்தனை, குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் எல்லா தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை பண்ணிட்டு 9 ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. புரட்டாசி மாசம் அற்புதமான ஒரு மாசமா இருக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.